بني الإسلام على خمسة أركان في.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. صدق الله العظيم. عن ابن مسعود رضي الله تعالى عنه قال: سألت النبي صلى الله عليه وسلم: أي الأعمال أفضل؟ قال: الصلاة على وقتها، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயர் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். சொலாத்தெனும் கருணையும் சலாமெனும் ஈடேற்றமும் ஈருலக தலைவர் அண்ணலம் பெருமான் முத்து முஹம்மது முஸ்தபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அடிபிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நம்மவர்கள், நமது குடும்பத்தினர்கள் அத்துணை நபர்களின் மீதும் என்றென்றும் நித்தமாய் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஈமானின் கிளைகள் 77 என்ற தொடரிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதன் வரிசைகளில் இன்றைக்கு நாம் காண இருக்குகின்ற தலைப்பு தொழுகையை குறித்து. முதலில் இந்த தொழுகை இருக்குகின்றதல்லவா, எப்பொழுது இந்த ஒரு முஸ்லிமான முஃமினான ஒரு நபரின் மீது கடமையாக இருக்குகின்றது என்று சொன்னால், தம்முடைய பருவ வயதை அடைந்தது முதல், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய பருவ வயதை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் ஐங்கால தொழுகைகள் அந்த நபர்களின் மீது கடமையாகி விடுகின்றது. எப்பொழுது இந்த தொழுகை கடமை இல்லை என்று சொன்னால், ஒரு மனிதனிடத்திலே கடுமையான நோய் அவனை அண்டி பிடித்திருக்கின்றது, கை கால்களை அசைக்க முடியாது, கண்களால் இஷாராவும் செய்ய முடியாது என்றிருக்கின்ற பட்சத்தில் மாத்திரம் அந்த நபருக்கு தொழுகை கடமை இல்லை.
எப்பொழுது இந்த மார்க்கம் தொழுகையை குறைத்துக் கொள்வதற்குண்டான சலுகையை வழங்குகின்றது என்று சொன்னால், ஒரு மனிதர் பிரயாணத்திலே இருக்குகின்றார். அந்த பிரயாணம் இஸ்லாம் வரையறுத்திருக்கின்ற அளவுகோலில் இருந்தது என்று சொன்னால், அப்பொழுது அந்த மனிதருடைய தொழுகைகளில் குறைத்து கொள்வதற்குண்டான ஒரு வசதியை இஸ்லாம் ஏற்படுத்தி கொடுக்குகின்றது. ஆக இந்த இரு இடங்கள் அல்லாத மற்ற எல்லா நேரங்களிலேயும் ஒரு முஸ்லிமான முஃமினான நபரின் மீது தொழுகை கடமையாக உள்ளது என்பதை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த தொழுகையை குறித்து அறிமுகப்படுத்துகின்ற பொழுது, இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, இந்த தொழுகை இருக்குகின்றதல்லவா, முஃமின்களின் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக உள்ளது என்பதாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அறிமுகப்படுத்தி காட்டுகின்றார். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இன்றைக்கு சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எத்துணை நபர்கள் இந்த தொழுகையின் மீது நாம் கவனம் எடுத்து அதற்குறித்தான நேரத்திலே தொழுது கொண்டிருக்கின்றோம். ஒரு வகையினர்கள் இருக்குகின்றார்கள், நேரம் தவறவிட்டாலும் கூட கலாவாக அதை நிறைவேற்றி விடுகின்றார்கள். ஆனால் நேரம் தவறவிட்டும் கலா தொழுகைகளும் அல்லாமல் அதன் மீது அலட்சிய போக்கு கொண்டவர்களை இன்றும் நம்முடைய சமுதாயத்திலே கண்டு கொண்டுதான் இருக்குகின்றோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அது போன்ற நபர்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகை முறை எந்த அளவிற்கு இருந்தது, அவர்கள் எந்த அளவிற்கு இந்த தொழுகையின் மீது ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதை எல்லாம் பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். உம்மஹாத்துல் முஃமினீன் என்று சொல்லப்படுகின்ற இந்த சமுதாயத்தினருடைய தாய்மார்களில் ஒருவரான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களிடத்திலே சென்று சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், நபிகள் நாயகத்தினுடைய பகல் நேர வணக்க வழிபாடுகளை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், அவர்களுடைய இரவு வழிபாடுகள் எப்படி இருக்கும், எந்த அளவிற்கு தொழுவார்கள் என்பதையெல்லாம் விசாரிக்கின்ற சமயத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரவு முழுக்க நின்று வணங்குவார்கள், பாதங்கள் எல்லாம் வீங்கிவிடும், அந்த அளவிற்கும் நின்று வணங்குவார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்கள் அறிவித்து காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதோடு மாத்திரம் நிறுத்தி கொள்ளாமல் நாயகத்திடம் கேட்பார்களாம், நீங்கள் ஏன் இந்த அளவிற்கு தங்களை போட்டு வருத்திக் கொள்கின்றீர்கள் என்று கேட்கின்ற சமயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன வார்த்தையை கவனிக்க வேண்டும். இன்றைக்கு நம்மில் பெரும்பான்மையான நபர்கள் தொழுகையின் மீது அலட்சிய போக்கு கொண்டிருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன வார்த்தை என்னவென்று தெரியுமா?
அஃபலா யகூன அபதன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியானாக ஆக வேண்டாமா? அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்துகின்ற அடியாராக ஆக வேண்டும் என்கின்ற ஒரு ஆவலை எதிர்பார்த்து, ஒரு நன்மையை எதிர்பார்த்து நன்றி செலுத்துகின்ற நபர்களில் ஆகச்சிறந்த நபராக ஆக வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தம்முடைய இரவு நேர வணக்க வழிபாடுகளை இது போன்று அமைத்துக் கொண்டார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய பகல் நேர அமல்களே இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்குகின்றது. அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் அய்யுல் அமாலி அஃலலுன், எந்த அமல் சிறந்த அமல் என்பதாக கேட்கின்ற சமயத்திலே ஹஸரத் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலா, தொழுகை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறி காண்பித்தார்கள். அதோடு மாத்திரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறுத்திக் கொள்ளவில்லை. அலா வக்திஹா, அந்த தொழுகை எப்படிப்பட்ட தொழுகையாக இருக்க வேண்டும், அதனுடைய நேரத்திலே ஓரொரு தொழுகைக்கும் ஓரொரு நேரம் குறிப்பாக்கப்பட்டிருக்கும் அல்லவா? ஃபஜர் என்றால் இந்த நேரத்தில் தொழுக வேண்டும், லுஹர் என்றால் இந்த நேரத்தில் தொழுக வேண்டும், அசருக்கென்று ஒரு நேரம், மக்ரிபிற்கென்று ஒரு நேரம், இஷாவிற்கென்று ஒரு நேரம், இது போன்று ஐங்கால தொழுகைகளுக்கும் ஒரு ஒரு நேரம் குறிப்பாக்கப்பட்டிருக்கின்றதல்லவா? அந்தந்த நேரங்களில் அந்தந்த தொழுகைகளை சரியான முறையிலே நிறைவேற்றுவது அதுதான் ஆகச் சிறந்த அமல் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். படைப்பினங்கள் நான்கு வகையிலே படைக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணத்தோடு இணைத்து நாம் பார்க்கலாம். முதலாவது படைப்பு மரம். அது எப்பொழுதும் நின்று கொண்டேதான் இருக்கும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சில படைப்புகளை அது நின்று கொண்டிருக்கும் விதத்திலேயே படைத்திருக்கின்றான். இரண்டாவதாக ஒரு படைப்பு இருக்கின்றதல்லவா, அந்த படைப்பை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அமர்ந்திருக்கும் வண்ணமாகத்தான் படைத்திருக்கின்றான். உதாரணத்திற்கு நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மலைகள் அது எப்பொழுதும் அமர்ந்து கொண்டேதான் இருக்கும். மூன்றாவதாக ஒரு படைப்பை படைத்திருக்கின்றான். அது எப்பேற்பட்ட படைப்பு என்று சொன்னால் என் நேரமும் குனிந்து கொண்டேதான் இருக்கும். ஆடு மாடு ஒட்டகங்கள் இவைகள் இருக்குகின்றதல்லவா, என் நேரமும் குனிந்த நிலையில்தான் இருக்கும். நான்காவதாக ஒரு படைப்பு இருக்குகின்றது. அந்த படைப்பு எப்பேற்பட்ட படைப்பு என்று சொன்னால் எந்நேரமும் பூமியில் தவழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அது பாம்பு, தேள் போன்ற இன்னும் பிற பிராணிகள் ஆகிய இந்த நான்கு படைப்புகளையும் சேர்த்து அல்லாஹ் மனித படைப்பிலே வைத்திருக்கின்றார். அந்த மனித படைப்பிலே எப்பொழுது வெளிப்படுகின்றது என்று சொன்னால் இந்த தொழுகையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை அமைத்திருக்கின்றார். இந்த நான்கும் இந்த தொழுகையில் வெளிப்படுகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, இந்த தொழுகையின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குகின்றன. ஒரு மனிதனுக்கு மன கஷ்டங்கள் இருக்குகின்றதா, அவன் அந்த தொழுகையை தொழுவதின் மூலமாக அந்த மனிதனுடைய மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்குகின்றது. தம்முடைய குடும்பங்களில் தம்முடைய பிள்ளைகள் தம்மை மதிக்கவில்லையா, தம்முடைய மனைவி தம்முடைய பேச்சை கேட்கவில்லை என்று சொன்னாலும் கூட ஒருவர் இந்த தொழுகையை சரியான முறையிலே தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்டார் என்று சொன்னால் அவருடைய எல்லா விதமான கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கிவிடுகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. ஒரு மனிதனுடைய கஷ்டங்களும் கவலைகளும் தீர வேண்டும் என்று சொன்னால் அதற்குரித்தான மருந்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகைகளிலேயும் அல்லாஹுவை திக்ரு செய்வதிலேயும் தான் வைத்திருக்கின்றான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இதன் மூலமாக உலக ரீதியான பயன்கள் என்னவென்று சொன்னால் உடலிற்கு ஆரோக்கியங்கள் கிடைக்கின்றன. அது மாத்திரமல்ல, நாம் சஜிதாவிற்காக செல்கின்ற சமயத்திலே பூமியில் நம்முடைய நெற்றிகளை வைக்குகின்றோம் அல்லவா, நெற்றியை வைக்குகின்ற பொழுது அங்கு நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தீய குணங்கள், தீய எண்ணங்கள் நம்மை விட்டும் நீங்கி பாசிட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நல்ல எண்ணங்கள், நல்ல உள்ளங்கள் நம்மிடத்திலே வருகின்றது என்பதாக அறிவியலாளர்கள் நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, ஒரு மனிதன் வாழுகின்ற காலங்களில் எந்தெந்த நன்மைகள் இருக்குகின்றது என்று சொன்னால் ஒரு மனிதன் மரணித்ததற்கு பிறகும் இதில் ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கின்றான். ஒரு மனிதன் மரணித்து கபரிலே அடக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால் அங்கு கார் இருள் அவனை சூழ்ந்து கொள்ளும், கடும் இருள் அவனை சூழ்ந்து கொள்ளும். அப்பொழுது என்ன செய்வதென்று தெரியாது. ஒரு மனிதன் வாழ்நாளிலே சரியான முறையிலே தொழுகையை கடைபிடித்து விட்டான் என்று சொன்னால் அப்பொழுது அந்த தொழுகை அவனுடைய கபரு வரைக்கும் வந்து அவனுக்கு ஒளி கொடுக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள், இந்த தொழுகை இருக்கின்றதல்லவா, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், இந்த தொழுகை என்பது மார்க்கத்தினுடைய தூணாக இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது வாழ்நாட்களில் சரியான முறையிலே ஐங்கால தொழுகைகளை அதற்குறித்தான நேரத்திலே நிறைவேற்றி அதற்குறித்தான நன்மைகளை பரிபூர்ணமான முறையிலே இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் அடைந்து கொள்கின்ற நல்ல நசீபினை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வாய்ப்பளிப்பானாக. இன்னும் இந்த தொழுகைகளின் மூலமாக நமது ஈமானை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பரிபூர்ணப்படுத்தி தந்தல் புரிவானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.